அறிவு இல்லை, சோறத்தால் நிற்கிற, ஏ கைகால் நல்லா இருக்குல்ல, உழைச்சி சாப்பிடக்கூடாது. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆங்கில வழி கல்வி எல்லா இடங்களையும் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சின்னு போய்கிட்டு இருக்குது. அதில் தமிழில் பேசுனா பயன் போடுறாங்க, தமிழில் பேசுனா தருணம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, தமிழை வந்து முறைப்படி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஐடியா, தப்பு தப்பாக எழுதுங்க. எழுதி கூட்டும் போது அந்த எழுத்துக்களை சொல்லும் போது குறில் எது நெடில் எது சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ப அப்படின்னு சொல்லியிருப்பேன். ப இல் பல், பா இல் அப்படின்னா பால் தானே வரும். யார் யாரெல்லாம் பிறருக்காக வாழ்கின்றீர்களோ அவர்கள் இந்த உலகத்திற்கு வாழ தலைப்பட்டவர்கள். அடிப்படை தமிழ் இலக்கணம் போட்டிருக்காங்க. சார் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு தமிழ் எழுத வராது, ஒத்துக்கிறேன். எழுதும் போது எத்தனை பிழைகளுங்கிறீங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் பேப்பரை திருத்துறேன் திருத்துறேன் ஒரு மணி நேரமாக திருத்துறேங்க ஒரு பையன் மட்டும் பேப்பரை. எங்கே பார்த்தாலும் ஒற்றுப்பிழை, எங்கே பார்த்தாலும் ரெட்டை கொம்புக்கு பதிலாக ஒத்த கொம்பை போடுறது, ஒத்த கொம்பு பதிலாக ரெட்டை கொம்பை போடுறது, துணைக்கால் போட வேண்டிய இடத்த துணைக்கால் போடுறது இல்லை. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? குறில் நெடில் வேறுபாடு தெரியாது. குறில் நெடில் வேறுபாடு தெரியாப்ப க இல் கல், அது நெடிலாக்குனா கால், ப இல் பல், அது நெடிலாக்குனா அந்த பாடா இருக்குல்ல, ப இல் இருக்கு பார்த்தீங்களா, அதை டீச்சர் எப்படி வச்சு கொடுத்துருக்கேன்? பா இல், ஏய் பா இல் பல்லா பா. டீச்சர் அப்படி சொன்னாங்க, பா இல் சொல்லு பால், பல்லு இல்ல பால். எழுதி கூட்டும் போது அந்த எழுத்துக்களை சொல்லும் போது குறில் எது நெடில் எது சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ப அப்படின்னு சொல்லியிருப்பேன். ப இல் பல், பா இல் அப்படின்னா பால் தானே வரும். பா ப பா ப பா பாங்கிறது என்னது? குறில். பாங்கிறது என்னது? தன்னை யோசிக்கிறாரு, டேய் என்னடா குறில் நெடில் சொல்லிக்கிட்டு இருக்கியாடா, எனக்கு உண்மை புரியலடா. உண்மைதானா? இல்லை இல்லை, நல்ல வேலைக்கு. ஏன்னா சில பேர் இப்படி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆமாங்கய்யா, ஆ நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன், கடைசியில் உண்மை தெரியலங்கய்யா, என்ன சொன்னீங்கன்னு எனக்கு புரியலைங்கய்யா. இப்படிலாம் பல பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தமிழை வந்து முறைப்படி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஐடியா, தப்பு தப்பாக எழுதுங்க.
என்னடா ஏ அறிவு இருக்கா கொஞ்சமாவது? ஏ தமிழில் பிழை இல்லாமல் எழுதணும்னா தப்பு தப்பா எழுத சொல்கிறீங்களே, என்னங்கய்யா நியாயம் அப்படின்னு. ஏன்னா எழுதாமல் விட்டுட்டோம்யா, எழுத பழகலை, எழுதாமல் விட்டுட்டோம், எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். ஆங்கில வழி கல்வி மோகம் வந்துருச்சு, ஆங்கில வழி கல்வி வந்துருச்சு. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆங்கில வழி கல்வி எல்லா இடங்களையும் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சின்னு போய்கிட்டு இருக்குது. அதில் தமிழில் பேசுனா ஃபைன் போடுறாங்க, தமிழில் பேசுனா தண்டனை கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழலை நாங்கள் எப்படி தமிழை வளர்க்குறதுன்னு கேட்டால், இப்படிப்பட்ட சூழலில் தான் தமிழ் வளர்க்கணும். மெல்ல தமிழை நீ சாகும்னு பாரதியார் வேற எதுக்கோ சொன்னார், நம்ம வேற எதுவாக பயன்படுத்திக்கிட்டோம். அப்போ தமிழை வாழ வைப்பதற்கும் தமிழை முறைப்படி ஒழுங்குபடுத்துவதற்கும் கண்டிப்பாக ilakkanam மிக மிக முக்கியமான ஒன்று. சில பேர் கேட்பாங்க, இலக்கணம்னா என்னங்கய்யா அப்படி கேட்பாங்க. இலக்கணம்னா வேற ஒன்றும் இல்லை, இலக்கு கூட்டல் அம். ilakkiyam இல்லையா, இலக்கு கூட்டல் இயம். இலக்கு கூட்டல் இயம். இலக்கு என்றால் குறிக்கோள், இயம் என்றால் இயம்புதல். இலக்கு என்றால் குறிக்கோள், அம் என்றால் விகுதி. ilakkanam, இலக்கியத்திலிருந்து ilakkanam பிறந்தது. சில பேர் சொல்லுவாங்க இலக்கணத்திலிருந்து தான் ilakkiyam பிறந்தது. இல்லை, ilakkiyam உருவான பிறகுதான் அதற்கென்று ஒரு வரையறை வகுத்தார்கள், அதற்கு ஒரு ilakkanam வகுத்தார்கள். நேரிசை ஆசிரியப்பானா எப்படி இருக்கணும், நிலைமண்டல ஆசிரியப்பானா எப்படி இருக்கணும், கலித்தொகைனா எப்படி இருக்கணும், கலிப்பானா எப்படி இருக்கணும், வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா என்று சொல்லக்கூடிய நான்கு பா வகைகள். பா வகைகள் எத்தனை வகைப்படும்? என்னென்னப்பா? வெண்பா என்ன ஓசை? tnpsc ஆளு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த tnpsc ஆளு பூரா ஒரு ஒரு உருட்டு மனப்பாடம், குருட்டு மனப்பாடம். உண்மையாவேங்க tnpsc மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பேன், கரெக்டாக அடிப்பாங்களே, ஏன்னா மனப்பாடம் பண்ணிப்பாங்க. பரீட்சை முடிஞ்சிடும், பரீட்சை முடிஞ்சிடும், அப்படியே புத்தகத்தை தூக்கி ஓரத்தில் வச்சுவிட்டு அப்பாடா tnpsc குரூப் ஃபோர் எழுதிட்டோம், சத்தியமாக விஓ ஆயிடுவோம், இனி எதுக்கு இதெல்லாம், இனி எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு அந்த குரூப் ஃபோர் புத்தகத்தை தூக்கி ஓரத்தில் வச்சுவிட்டு ரிசல்ட்டு வரும். அடாடா அடா அடா அடா, ரெண்டு மார்க்கில் போச்சு சார். மறுபடியும் கேடு புத்தகத்தை, மறுபடியும் கேடு, உருட்டுவேன். மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி உருட்டி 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 அதை பூரா மனப்பாடம் பண்ணி மறுபடியும் படிச்சு இப்படி நாலு அஞ்சு தடவை படிச்சு எழுதிடுறது. கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியாது. ஏன்னா புரிஞ்சு படிக்கலை. புரிதல் தன்மை இல்லாதன் காரணமாகத்தான் பல பேர் தோல்வி அடைகிறார்கள். இதே நூற்றுக்கு நூறு உண்மை, வேற எந்த காரணமும் கிடையாது. ஏன் தெரியுமா நீ ஜெயிக்கலை? காரணம் புரிந்து படிக்காதான். ஏன் தெரியுமா நான் உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன்? நான் புரிஞ்சதுனால தான். நான் என்னை பற்றி புரிந்து கொண்டேன், இலக்கியத்தை பற்றி புரிந்து கொண்டேன், இலக்கணத்தை பற்றி புரிந்து கொண்டேன், அதனால் உங்கள் முன்னால் நிற்கிறேன். எத்தனையோ பேர் வந்து போட்டோலாம் எடுத்தீங்களா, புகைப்படம்லாம் எடுத்தீங்களா? ஏன் நான் நான் என்ன இவனா, நான் என்ன நடிகரா, நான் அஜித்தா, நான் என்ன விஜயா?
இல்லையே. நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரே ஒரு எல்லாரும் கை தூக்கணும். இப்போ விஜய் ரசிகர் பூரா கை தூக்குங்க. சரி. அஜித் ரசிகர் பூரா கை தூக்குங்க. எம்ஜிஆர் ரசிகர் பூரா கை தூக்குங்க. சிவாஜி ரசிகர் பூரா கை தூக்குங்க. வேற யாரும் சொல்லலாம். நயன்தாரா ரசிகர் பூரா கை தூக்குங்க. அட்ரா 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 அட்ரா. சரி. அப்துல் கலாம் ஐயாவோட ரசிகர் பூரா கை தூக்குங்க. பாருங்க, மேடையே தூக்குங்க. மேடை இருக்கிற ஆளு பூரா தூக்கிட்டாங்க. அவர் ஒன்றும் நடிகர் கிடையாது. யார் ஒருவர் மக்களுக்காக பிறருக்காக உழைக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த சமுதாயத்தில் நிலைப்பார்கள். வேற யாரும் கிடையாது. இங்க பாருங்க, இந்த உலகம் எதற்காக தெரியுமா படைக்கப்பட்டிருக்கு? உங்களுக்காக படைக்கப்படலை, தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்காக சத்தியமாக தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு உண்போன் கடுகு போல் உள்ளம் கொண்டோன் வாரையார் சொல்லிட்டு போயிட்டார். இங்க பாருங்க, யார் ஒருவன் அப்படி நினைக்கிறீங்களோ அவர்கள் இந்த உலகத்தில் வாழ தகுதியற்றவர்கள். யாரெல்லாம் பிறருக்காக வாழ்கின்றீர்களோ அவர்கள் இந்த உலகத்திற்கு வாழ தலைப்பட்டவர்கள். பிறருக்காக எவன் ஒருவன் தன்னை அர்ப்பணிக்கின்றானோ அவன்தான் இந்த உலகத்தவரால் பேசப்படுவான். நான் வந்து எங்க என் என் புள்ள என் என் புள்ள குட்டி என் கணவன் என் மனைவி இப்படி போனீங்கன்னா அது ஒரு குறுகிய வட்டம், மிக பரந்து நிற்கும். அறிவை விரிவு செய், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கும் மக்களை. விசால பார்வை விரும்புகிறேன். விசாலமா பாரு, இந்த உலகத்தை பாரு அப்படிங்கிறேன். என்ன செய்யணும்? பார்க்கணும், பிறருக்காக பார்க்கணும், தனக்காக வாழாது. இங்கே தயவு செய்து சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், தனக்காக வாழாதீர்கள். உங்க வீட்டில் கோழிக்கு இறை போடுறீங்க, உங்க வீட்டு கோழிக்கு இறை போடுறீங்க, உங்க பக்கத்துல பக்கத்து வீட்டு கோழி வருது, என்ன செய்வீங்க? சரி, எத்தனை விரட்டு விரட்டுறோம் அப்படித்தானே? உண்மையா பொய்யா? உங்க வீட்டில் ஆடு வளர்க்குறீங்க, ஆடுவுக்கு இறைய போடுறீங்க, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு வந்து சாப்பிட வருது, நீங்க உடனே நினைச்சு சோ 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 விரட்டுவீங்களா? விரட்ட மாட்டீங்களா? விரட்டுவீங்க. ஏன்னா விரட்டாதீன்னு சொல்லி பழக்கலை. காரணங்க, ஏங்க தான் வீட்டுக்கு ஒரு கோழி வருதுன்னா தன் வீட்டு கோழிக்கு இறை போடும் போது இன்னொரு வீட்டு கோழி பக்கத்தில் வந்தா இவன் அவன் வீட்டு கோழி நினைக்க கூடாது.
அது ஒரு உயிர். ஆடு வந்துச்சுன்னா ஆடு மேய உங்க வீட்டு ஆட்டுக்குட்டிக்கு நீ இறை ஓடும் போது பக்கத்து வீட்டு ஆட்டுக்குட்டி இறவை சாப்பிட வந்துச்சுன்னா அதை விரட்டக்கூடாது. உங்க வீட்டு நாய்க்குட்டிக்கு நீ சோறு வைக்கும் போது பக்கத்து வீட்டு நாய்க்குட்டி வந்து சோறு சாப்பிட வந்தா விரட்டக்கூடாது. அப்படி விரட்டினா அது சுயநலம். விரட்டாம அப்படியே உணவு வச்சு போட்டா அதான்டா பொதுநலம். அதுதான்டா நீங்க வாழ போறது. அதுதாங்க நீங்க வாழ போறது. இங்க பாருங்க, இன்னையிலேருந்து சபதம் எடுங்க, எல்லா உயிருக்கும் இரக்கம் கொடு. ரோட்டில் போறீங்களா, ஐயா ஒருத்தர் நீட்டிட்டேன். யார் தெரியுமா நீட்டினது? நல்லா நம்மளை மாதிரி பேண்ட் சட்டை போட்டு நல்லா இன் பண்ணி ஷூ போட்டு அப்படியே ஐயா அப்படி கையெழுறேன். அறிவு இல்லை, சோரத்தால் நிற்கிற, ஏ கை கால் நல்லா இருக்குல்ல, உழைச்சி சாப்பிடக்கூடாது. கேட்டுறாதீங்க, கேட்டுறாதீங்க. ஏன்னா அவன் வெக்கம் மான சூடு சொன்னா எழுத்த எழுதுக்க மாட்டேன், நீ கை நீட்டுறேன். அவன்கிட்ட போய் நீங்கள் பேசக்கூடாது, பேரும் பேசக்கூடாது. ஏய் உழைச்சாப்பிட போட. யார் ஒருவர் உங்களை பார்த்து கை நீட்டிட்டாலோ அவர்களுக்கு உங்கள் சட்டப்பையிலிருந்து ஏதேனும் ஒன்றை கொடுத்தால் நீங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு உங்கள் ஆயுள் நீடிக்கும். ஏன் தெரியுமா? கடவுள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ரோட்டுக்கு போறீங்க, ரோட்டில் போய் இவ்வளோ பெரிய முள்ளு கிடக்குது, முள்ளை தூக்கி ஓரத்தில் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடவுள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். ரோட்டில் வரக்கூடிய கல் கிடக்குது, கல்லை தூக்கி ஓரத்தில் போடுறீங்க. போட்ட உடனே கடவுள் பார்க்குறாரு, ஏய் யார்ரா நீ கல்லை தூக்கி ஓரத்தில் போடுற, பரவாயில்லையடா, நீ வாடா வாடா வாடா, நீ நம்மாள்றா, நான் செய்யக்கூடிய வேலையை பூரா நீ செய்கிறடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு? ஆயுளை கூட்டுகின்றார். அப்படி ஆயுளை கூட்டுகின்ற பொழுது பிறருக்காக வாழக்கூடிய தன்மை வருகின்ற பொழுது அந்த இடத்துல தான் எல்லாமே நிற்கும். அப்போ பிறருக்காக வாழக்கூடிய தன்மையை யார் ஒரு உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் கூடும். ஆயுளை கூட்டுவதற்கு இன்னொரு படியும் இருக்கிறது, அது தமிழாகவும் இருக்கும்.